இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
இரு, நானும் ஒரு வேண்டுதலை வைக்கிறேன்.
400 வேண்டுதல வைக்காதடா நீ.
400 வைக்காத.
டேய், ஒண்ணு வச்சதுக்கு விட தெரியாம இருக்குது.
அட ஒரு வேண்டுதல் தாங்க, நானும் ஒரு வேண்டுதல் இல்ல. ஐயா எப்படியோ தப்பி தவறி எங்க வீட்டுக்கு வந்துட்டான் அந்த பிள்ளை. ஏதோ அடுத்த வருஷமாவது ஒரு பேரம் பேத்தி பெத்து கொடுப்பாளா?
அதெல்லாம் நீ கொடுக்கணும். பேசாத.
ஐயா கொடுத்துட்டா நான் பெருமா கோயிலுக்கு நான் 10 கடை வெட்டுறேன்.
பெருமா கோயிலுக்கா?
கோயிலுக்கு எங்கடா கடாய் வெட்டுற?
டேய்,
யா
ஏண்டா காளியா கோயிலுக்கு வெட்டுறா இல்ல மாரியா கோயிலுக்கு வெட்டுறா?
காளி கோயில்.
பெருமாளுக்கு ஏத்துக்காதா? எங்க பெருமாளா ஞாயிற்றுக்கிழமை கண்டா 10 வெட்டுறான் எங்க ஊர் பெருமாள்.
ஏண்டா கசாப்புக்கார பெருமாள்ரா.
ஆடா
அந்த பெருமாள் இல்ல டேய்.
சரிம்மா.
டே அண்ணா, என்னை தேடி யாராவது வந்தால் என்கிட்ட சொல்லப்பா.
இப்ப கூப்பிட்டு அது மாதிரி கூப்பிடு.
சரிடாப்பா.
மறுபடியும் டேப்.
அண்ணா
சும்மா புடிச்சு புடிச்சு இப்படி ஆட்டாதுங்க, இறக்கிறத இங்கேயா பொட பொடன்னு கிடக்குது.
சரி சரி, ஆமா ஆமா, ஏதோ காலையில் வரைக்கும் ஒட்டி வச்சிருக்கிறோம், காலையில் ஒட்டி தள்ளிடுறோம். அண்ணா, அரண்மனை உள்ளே நான் இருக்கும் பொழுது அரண்மனை வாசல் முன்னே ஏதோ அபயம் அபயம் என்று அபாய குரல்.
அபயக்குரல்.
ஆமாம் அண்ணா, யார் என்று எட்டி பார்த்துட்டு வா, படக்குன்னு வரணும், லேட் பண்ணக்கூடாது.
நான் இல்ல, என்ன சாராய கடையால் அவுக்குன்னு வர்றதுக்கு
என்ன அதே
ஐயோ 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 அம்மா ஐயோ ஐயோ ஐயோ
ஒழுக்கமா இருந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு விசாரிச்சு உன் அபயத்தை காப்பாத்துவோம். நீ ஆவு புத்துன்னு வந்திருக்கிற.
டேய் ஆபத்துரா டேய்.
ஆபத்தா ஆபத்துரா.
அட ஆபத்துன்னு வந்திருக்கிற.
ஐயா உயிரே உயிரே உயிரே. ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோ.
கேட்பாங்க வந்து கல்லு தூக்குறானே பரவாயில்லையா?
கொர்றா கொர்றா கண்ணு திங்கக்கிழமையில தூக்குவேன்.
டேய், ஒரு பொறு திங்கக்கிழமையில இருந்து தூக்கிக்குவேன்.
போடு போடு தள்ளுபடி பண்ணி இன்னும் கூத்து இருக்குதாண்டே தாயாளி.
கெடிச்சா பொருத்தமா பீத்த பூக்குதாங்க. ஆமா
ஏய் ஏர்வாடியாசுக்கு.
ஆமா, அபயம்னு வந்திருக்கிறிய. எத்தனை பேர் நீங்க?
நீ யாரு?
நான் இந்த வீட்டுக்கு மகாராணிக்கு நான் தோழி பெண்ணு.
அரண்மனை
கோழி பெண்ணு இல்ல, தோழி பெண்ணு.
தோழி பெண்ணு.
தோழி பெண்ணு தானே? நாங்கள் 27 மனை பெண்கள் வந்திருக்கிறோம்.
27 பேரா?
ஆமா ஆமா, ஏ அங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாது உனக்கு.
எல்லாம் எங்க இருக்கிறாங்களா? அவங்க உனக்கு கண்ணுக்கு தெரியாது, உன் கண்ணுக்கு தெரியாது.
கண்ணுக்கு தெரியாதா?
தேவ ரகசியம் அதெல்லாம்.
சரி சரி, 27 பேர் அபயம்னு வந்திருக்கிறியா?
ஆமா,
ஏமா அப்படி மூடிக்கிட்டு வந்திருக்கிறீங்களே, என்னம்மா உங்களுக்கு அபயம்?
ராணியம் இருந்தா நான் காட்டுவோம், உங்ககிட்ட காட்டுறதில்ல,
ஆமா ஆமா, என்கிட்ட காட்டு, நான் என்ன பிளேடா வச்சிருக்கிறேன். சரி சரி
உங்ககிட்ட காட்டுறதில்ல. ராணியம் வந்து காட்டி இருக்கிறாங்களா?
சரிம்மா சரிம்மா, நீங்க பொம்பளையும் பொம்பளைங்க.
என்னாச்சு அண்ணா?
அம்மா 27 பேருமா
இருக்கிறாங்களா பாத்து.
27 பேர் பெண்கள் வந்திருக்கிறாரா?
அபயம்னு நம்ம நாட்டை தேடி வந்திருக்கிறாங்க.
அண்ணா, பசி என்று வந்தாலே நம்ம வெறுக்கையோடு அனுப்ப மாட்டோம். இது அபயம் என்று ஆபத்தை காக்க வேண்டும்.
ஆமாம்மா, உள்ள வச்ச நாலு பழத்தையும் தின்னுட்டியா?
என்ன என்ன
ஐயா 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 ஐயா.
ஓ, இது எங்க வெந்தண்ணி காய வச்ச மாதிரி.
என்ன பிரச்சனை தெரியலண்ணா, நான் போய் பாக்குறேன். நினப்புல லேட் ஆகுது. யாருங்க? யாரம்மா நீங்க?
அம்மா நமஸ்காரம்.
இந்த ரெண்டு கோலை புடுங்குனா செட்டோட புறப்பட்டுறீங்களா?
பாதத்துக்கு கோடி நமஸ்காரம்மா.
யாரம்மா? எந்த ஊரு தாயே? நீ வந்த ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வாய்.
அம்மா, எந்த ஊரு, எந்த நாடு, நகரம், ஊரு பேர் என்ன கேட்க முன்பாக இந்த அபயம் அபயம்னு வந்திருக்கிறேன் நானு.
சரி, ஊரு சென்டருக்கு வா. ஊரு பேரு சொல்வதற்கு முன்பதாக உமது முகத்தை கொண்டு காட்டே கொஞ்சம்
காட்டுறேன், இல்லைன்னு சொல்ல
ஐயோ, தானி மூத்துட்ட பூக்க வரச்சுக்கு
காட்டுறேம்மா.
நான் உள்ள பழம் இருக்குதுமா, எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏன்னா மா அதுக்குதான் உனக்கு போட்டு ராவடி கட்டுறது நான்.
சொல்லு.
மா என் முகம் காட்ட மாட்டேன்டா. நான் கேட்கறதுக்கு நான் தக்க பதில் கொடுத்தீங்கன்னா முகம் காட்டுறேன்.
அப்படியா? என்னதான் சொல்ல வர?
அம்மா, எந்த ஆபத்து வந்தாலும் காக்கிறேன் என்று ஒரு சக்தி
சத்தியமா? அம்மா, ஊர் என்ன பேர் என்ன எந்த ஒரு விவரத்தையே சொல்லாம போசு கூட எனக்கு வாழ எனக்கு டீ காப்பி சாப்பிடலாங்கிற மாதிரி சத்தியம் கேக்குறியே. நீ யாரும் நாடு நகரம் என்ன? அட்லீஸ்ட் சாரி, அதாவது என்னுடைய முகத்தையாவது காட்டு.
காட்டுறமா இல்லைன்னு சொல்ல, என்ன சத்தியம் பண்ண
சத்தியம் தானே? சரி வச்சுக்கோ.
அப்படி பண்ண நான் ஒத்துக்க மாட்டேன்.
வேற எப்படி பண்ணும்?
ஏதோ ஒரு இந்த கோமாளி வச்சிருந்தாலும் சத்தியம் பண்ணுங்க.
ஆஹா, நான் சாமி பிள்ளை.
அதாவது உன்னுடைய அபயத்தை காக்க வேண்டும் என்றால் நான் ஒரு சத்தியம் பண்ணணும்.
ஆமா
அப்பதான் நீ வந்த ஒரு விபரத்தை சொல்லுவ.
சொல்லுவேன்.
அப்படிதானே? பண்ற வீடு.
ஓட்டு
ஓட்டுப்பா.
சத்தியம் செய்தேன சகலமோ தனறியே. சத்தியோ செய்தேனே சபையோர் சாட்சியாக. ஆகாயோ சாட்சியாக, இந்த பூமாதேவி சாட்சியாக, என் மாமன் தர்மர் மீது சாட்சியாக, என் அண்ணன் ஹரிராமன் மீது சாட்சியாக, உன் அவையோ எதுவென்றால் காட்பேன், இது சத்தியோ.
வாணியம்மா.
அதாவது சபையோர் தானறிய சபையோரு சாட்சி வைத்து ஆகாய, அதாவது ஆகாய வாணி பூமாதேவி சாட்சியாக, என் மாமன் தர்மர் மீது சாட்சியாக, என் அண்ணன் ஹரிராமன் மீது சாட்சியாக, உனக்கு எந்த ஒரு அபயமாக இருந்தாலும் நான் காப்பாற்றுவேன்.
ம் டேய் ஆ ஆ
பிடி சத்தியத்தை.
அதனால அம்மா சத்தியம் வாங்கியிருக்கிற நீங்க யாருன்னு கேக்குற அம்மா.
ஆமா, எப்படியாவது நீ யாரு என்னன்னு சொல்லம்மா.
அதாவது ரதம் செலுத்தக்கூடிய கந்தர்வ மனைவி மாறுங்க நாங்க.
பொறுமையா சொல்லு, தப்பு இல்ல.
பொறுமா. ஆமாயா, பனி இறங்க இறங்க தடுமாறுது.
லலிதா மேலிதா கும்பனி மேதனை இருக்கு.
சரி சரி, ஆமா, நான் சரி கட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
நீ தான் சூடத்துறது போற
இல்ல, நீங்க ஒரு 5 நிமிஷம் உட்காருங்கப்பா. ஒரு 5 நிமிஷம்
படுக்கிட்டா?
ஒன்று பார்க்கட்டுமா? நாங்கள் இங்கே பேசிட்டுமாடா.
வாதவிட்டு கேட்டுக்கோங்க. படுக்கிறதே நீ உட்காரு.
அதாவது ஆகா மார்க்கமாக ரதம் போடாடே செல்லவார் பையன் போடா.
ஏமா என்ன மறுபடியும் கூப்பிட மாட்டீங்களே?
ரதம் செலுத்தக்கூடிய அதாவது ஆகாய கந்தர்வ மன்னன்
ஆகாயத்திலே ரதம் ஓட்டக்கூடிய வல்லமன் யாருக்குமே, அதாவது பூமியில ரதம் ஓட்டுவாங்க, ஆகாயத்துல வல்லமை ஓட்டக்கூடியவர் ஒரே ஒரு கணவர் மட்டும்தான்.
ஓட்டுவாங்க. கணவர் மட்டும்தான்
ஆகாயத்துல ரதம் ஓட்டக்கூடிய உனது கணவர் பெயர் ஆகாய கந்துருவன், சித்திரவர்மன் என்று மற்றொரு பெயர்.
உண்மை. ஆமா, அதனால அவங்க 27 மனைமார்களை நாங்கள் திருமணம் செய்து குழந்தை பாக்கியம் இல்லை
சரி, 27 மனைவிமார்கள் திருமணம் செய்து குழந்தை இல்ல.
இல்ல குழந்தை இல்லைன்னு சொல்லி
நான் என்ன குழந்தை இல்லைன்னா என்கிட்ட எதுக்கு வந்தீங்க?
உனக்குதான் வருதுமா.
அப்படியா? சரி சொல்லு.
அது குழந்தை இல்லாம தெய்வலோகம் போய் கொண்டிருந்தோம்
எதற்காக? குழந்தை வரம் வாங்குவதற்காக.
வாங்கிறதுக்காக.
சரி.
அப்ப போகும்போது அந்த கணவருக்கு கண்ணீர் ஏற்பட்டது. நாங்க வெத்தலை தம்மால் கொடுத்தோம்.
பச்சை தண்ணி தாகம் பல்லுழுந்து போனது, நல்ல தண்ணி தாகமாக அவருக்கு நாவுழுந்து போனது.
ஆமா
தேவிமார்களா எனக்கு தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது என்று தேவிமார்களுக்கு சொல்ல, அதற்கு நீங்க என்ன செய்தீங்க?
ஆமா, நாங்க என்ன செய்தோம் தெரியுமா? வெத்தலை தாம்பாலும் கொடுத்தோம்.
வெத்தலை தாம்பலம் அதாவது லவங்கம், சுக்கு, அதாவது திப்பில் என்று சொல்லக்கூடிய பல வகையான வாசனை திரவியங்களை வைத்து உன் மன்னவருக்கு வெத்தலை தாம்பூலம் தந்தீர்கள்.
ஆமா, கொடுத்தோம்.
அதன் பிறகு
தண்ணீரே தாவம் தேர்ந்தது. பிறகு ரதம் ஓட்டி போனோம்.
ஏமா திப்புளின்னு ஒரு பொருள் இருக்குதா?
ஏய் டென்ஷன் பண்ணிட்டு
அப்படியா
நானே பேச முடியாது பேசிட்டு உனக்கு என்ன புளியங்காய் வேலையாங்க போய் உட்காருன்னு சொன்னாலே அப்பவே
ஏண்டா இரும்பு யார விட இரும்பு கடல்ல ஈகின வேலை
சண்டை வர மாட்டேங்குது. அது ரைட் தான்.
நீ போய் உட்காரு பண்ண. சரி போய் படுத்துக்கோ.
இருக்கண்ணே, எங்க காசு காசு கொடுத்தாங்களா அங்க?
வாத்தியார்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் படு.
அங்க போ.
ஏலா அக்கா
ஏன் ஆரம் வாய் மேல கொடுக்கணும் ஏழக்காவா
போடு. பானுமதி அம்மா தங்கவேல் அவருடைய சொத்துல இருந்து 50 ரூபா கோமாளிக்காக அன்பளிப்பு.
உங்களுக்கு கொடுத்தோம்.
திருப்பதி ஆசிரம் திருவண்ணாமலை கோபுரம் வளர்ந்தது போல என்று அவங்க குடும்பம் ஓங்கி வளரணும். ராமோ ஜெயம். இது கம்பெனியில விழுந்துருச்சு.
அதனால மறுபடியும் வெத்தலை தாம்பாளைய மயக்கம் ஏற்பட்டது. அதாவது தண்ணீர் தான் தீர்ந்தது.
தண்ணீர் தாகம் தீர்ந்த பிறகு மீண்டும் ரதத்தை செலுத்தலாம் என்று மீண்டும் வரவாகுவதற்கு தேவலோகம் சென்றீர்கள்.
ரதம் ஓட்டி
அதன் பிறகு
உண்மைதான். அதாவது மயக்கம் ஏற்பட்டது.
மீண்டும் அவருக்கு மயக்கம் ஏற்பட்டது.
உண்மை.
எதனால?
மயக்கம் ஏற்பட்டதுனால நாங்க கொடுத்த அந்த வெத்தலை தாம்பல சொத்தப்பாக்கு இருக்கும்,
சொத்தை பாக்கிருந்தால் சொக்கேறு மயக்க வரும்.
மயக்கம் வரும்.
அதனால
அதனால வெத்தலை தாம்பல கீழே துப்பிடுங்க, மறுபடியும் தெய்வலோகம் போகலான்னு சொன்னோம்.
ஏதாவது சொத்த பாக்கு இருந்தா சொக்கேறு மயக்க வரும், அதை கீழே துப்புங்க, மீண்டும் நம்ம ரதத்தை செலுத்தலாம் அப்படின்னு நீங்கள் சொல்ல.
அப்படின்னு உண்மை.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
பிறகு
உனக்கு வந்து அபயம்தான் என்னம்மா?
அங்கிருந்து இங்க வருதுமா, நான் என்ன பண்ணிட்டோம்? நாங்க போய் கொண்டிருக்க சமயத்தில் ஒன்னு இருக்கிறாரு.
யார் எங்க அண்ணன்?
இப்ப ஒன்னு நாம மேல சாய்ச்சா ஏற்றி ஒன்னு திருமந்த நாராயணமூர்த்தி மயக்கண்ணன் கணவன்மார்கள் நல்லா இருக்கும்னு சொல்லி அதாவது பூசை செஞ்சு கொண்டு இருந்தார்.
யாரு எங்க சந்து? ஆமா ஆமா, கோபாலக்கண்ணன் கோவிந்த்.
சரி.
கிருஷ்ண நதிக்கரையோரம்.
ஆமா.
அந்த பூசை செஞ்சுட்டு இருக்கும்போது போகும் வழியில அதாவது வெத்தலை தாம்பல பூமிக்குள்ள உழுவல.
மேலிருந்து துப்புனா கீழே தான் விழுகும், கீழே விழுகல.
ஆமா, விழுகல, ஒன்னும் கையில விழுந்தது.
அப்ப எங்க விழுந்தது? சக்கலாத்தி தேவடியா உண்ட.
பார்த்து பேச அம்மா, அம்மா பார்த்து விடாத.
அதாவது மேலிருந்து துப்புனா கீழே விழுகும். பாண்டவர் நன்மைக்காகவும் மக்களின் நன்மைக்காகவும் சிவனை கோரி பூஜை செய்து கொண்டிருந்த எமது கரங்களில் விழுந்ததா?
விழுந்தது.
அப்புறம்
அவர் தானென்று கர்வத்தினால தானென்று அகத்தினால கந்தர்வன் போனான் என்று சொல்லி கோபம் வந்து சுதர்கன சக்கரை ஏகி விட்டார்.
சரி.
கந்தர்வ மன்னன் எங்க சிரமது எங்க இருந்தாலும் என் பாதத்துக்கு வரமென் என்று சொன்னார். அப்ப சுதர்கன சக்கரம் வந்து கொண்டிருந்தது. அந்த வழியில நாரதர் மாமுனியர் வந்தார். நாரதர் மாமுனியர் வந்து கந்தர்வ மன்னா எங்க செல்லுகிறான்னு கேட்கும் போது நாங்க தெய்வலோகம் போய் கொண்டிருந்தோம் அப்பொழுது சொல்ல, எங்க போனீங்கன்னா உள்ள வர வாங்குறது முன்ன, அதாவது மாயக்கண்ணன் சுதர்கன சக்கரை ஏகி விட்டார் ஒரு சிரத்துக்கு அறுத்து கொண்டு சொல்லி.
அறுக்குட்டண்டி தேவடியா முண்டா அறுக்குட்டோம். ஏண்டி உன் புருஷன் செத்தா என்ன, தாலி அவுத்தா என்ன, என்கிட்ட வந்த செய்தி என்னடி?
ஐயா கேளுங்க ஐயா.
ஏண்டி தேவடியா முண்டா, எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு சும்மா விடலாம்.
வர்றோம். இரு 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 இரு, நான் கேட்டு வரேன். இருமா, கேட்டு வரேன் சொல்றேன்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
ஏம்மா நல்லா கேளு. இருமா.
சரி போ.
யாயா நான் என் மட்டும் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வாய் விடலாமா? அப்போ நாம சும்மா இருக்கலாமா?
ஏன் விடக்கூடாது? எங்க அண்ணன் கழுத்துல எச்சு சம்பளம் துப்பிவிட்டு ஏண்டி நல்லவளா செஞ்சு வந்துட்டு இங்க பாரு, எதுக்கு வந்தன்னு சொல்றியா இல்லையா? எதுக்கு வந்த சொல்றியா இல்லையா?
எதுக்கு வந்தேன்?
ஆமா,
இப்போ என்னத்துக்கு இந்த ஆடு ஆடுற?
என்கிட்ட சத்தியம் வாங்கணும்ல, அதுக்கான காரணத்தை சொல்லு.
இப்போ சத்தியம் பண்ணியே, எதுக்கு சத்தியம் பண்ண?
ஆமா,
எதுக்கு சத்தியம் பண்ண?
ஏதோ அபயத்தை காக்கணும்னு சத்தியம் பண்ணா இனி ஒரு கதை சொன்னேன்.
கதை சொன்னா அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு தான் உங்கள்கிட்ட சத்தியம் வாங்கினேன்.
ஐயோ
இந்த முன்னாடி நான் ஆடுறத சங்கு சங்கு மாதிரி அடிச்சிருவேன் நான். என்ன பண்றது? உயிர் காப்பாத்தணுமே.
சண்டாடி சதிகாரி பச்சை துரோகி, தந்திர மார்க்கமாக வந்து உமது கணவன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று எங்க அண்ணனையே பகைத்துக் கொள்ளும்படியாக என்னிடத்தில் சத்தியம் வாங்கிட்டியே. நானும் சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்துல வாக்கப்பட்டவன், கோடு தவறாத குருகுல வம்சத்திலே நான் வாக்கப்பட்டவன்.
ஆமா ஆமா,
சத்தியம் நான் ஒருபோதும் தவற மாட்டேன்.
தவற மாட்டீங்க.
என்னவென்றே தெரியாம தந்திரமா என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிட்டியே.
ம், சத்தியம் வாங்கிட்டல, உயிரை காப்பாற்றணும்ல.
அதனால அப்படியா
காப்பாத்தணும் கெட்டா வீதி.
கட்டாயத்துல வந்து நிற்கிறேன் சதிகாரி.
ஏன்னா ஏன் இங்க வந்தேன் தெரியுமா? ஆயனொன்னு தங்க, அவர் மேல உனக்கு பாசம், உனக்கு அவர் மேல பாசம், அர்ஜுன் மேல பாசம், கண்ணன் மேல பாசம்.
ஆமா,
அதனால இங்க வந்தோம். என் வாய் கிளறாத, சத்தியம் பண்ணிக்கிற ஜாக்கிரதை. நான் வரேன், நம்ம போயிட்டு.
என்ன வாய் கிளறாதுங்கிற?
ஆமா.
சரி, இப்ப நான் அந்த கட்டத்துக்கு நான் வரல. அதனால உன் சத்தியத்தை காப்பாத்தணும், அவ்வளவுதானே? கண்டாரோல் முண்ட தேவடியால
என்னடி சத்தியம் பண்ணிவிட்டு பெரிய வாய் விட்டுட்டு தெரியல, வாய் அப்படி அடக்கி பேசணும்.
ஏறு ஏறு ரெண்டு ஏறு.
அது தெரிஞ்சுக்கோ. ஏயா எத்தனை நான் பொறுத்து பொறுத்து நான் என்ன இருக்கிற ஐயா ஒரு பொம்பளை.
எக்கச்சக்க பேசுன ஏத்தி இழத்து விட்டு சேலத்துல காசு வருது வாங்கி.
கேளுங்க ஐயா, நல்லா கேளுங்க ஐயா. சத்தியம் பண்ணிக்கிறேன் நான் எத்தனை வருஷம் நான் அடக்கி இருக்கட்டும். நான் நான் அப்புறம் நான் பத்தாக்காரன், நான் கொள்ளக்காரன், பொட்டுக்காரன், மஜா கோபி.
நான் வரம் போயிட்டு சத்தியம் பண்ணிக்கிறேன்.
என்ன மறந்துட்டிய?
நான் உன்ன கொலை கூப்பிடுறேன்.
இங்க பாரம்மா, உனக்கு சத்தியம் தானே காப்பாத்த
முடியுமா முடியாதா?
எதுக்கு கோயில் பூசாரிட்டு போன விளையாட்டு கத்துற?
உன்னால முடியுமா முடியாதா?
என்னால
ஐயா என் போய் நான் போறேன், என் பொருத்த உயிர் போயிருமே.
அம்மா, அதாவது என்னதான் இருந்தாலும் செய்து சத்தியத்தை நான் காப்பாத்தணும், அதனுடைய கடமை.
அது
ஒருபோதும் அச்சப்பட வேண்டாம். ஏன் தாலி பறி போனாலும் உன்னுடைய தாலி நான் காப்பாத்துவேன், தைரியமா போயிட்டு வா.
சரிம்மா.
போடா கண்ணு, போடா கண்ணு, நானும்
சொல்லுங்க அண்ணா. ஆகாயத்திலே வாழ்ந்து வரக்கூடிய, அதாவது லலிதா என்று சொல்லக்கூடிய அனைவட்டு பேருமே தந்திரமாக வந்து எனக்கு சத்தியத்தை வாங்கிட்டாங்க. அவருடைய கணவரை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு பொண்ணு என்னால எப்படி போய் காப்பாற்ற முடியும்? அதனால தக்க யோசனை, எனக்கு ஒரு யோசனை. எதுக்கு செஞ்சு வச்சு சிலையாட்டு நிக்கிறேன்?
அண்ணே பெரியாளே, எதுவும் பண்ணாத, தைரியமா நில்லு.
அதனால நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏமாந்து போய் சத்தியம் பண்ணிவிட்ட.
ஆமாண்ணா, என்னன்னா செய்வது?
காணோரு கானகத்துக்கு போயிட்டாரு.
சண்டாளி சதிகாரி தந்திரமா இருக்குமா வந்து எனக்கு சத்தி கேட்டுட்டான்.
தானே ஏமாந்து போயிட்டிய.
ஏமாந்துதான் போயிட்டு என்ன பண்றது?
நானும் தான் அப்படி ஏமாந்து பண்ணிவிட்டேன் நேத்து.
என்ன பலகாரமா?
அதனால என் மன்னவர் கானகத்தில் இருக்கின்றார்கள்.
ஆமா,
என் மன்னவரை தேடி சென்றால் ஏதாவது ஒரு வழி பிறக்கும்.
கண்டிப்பா.
நான் என் புருஷங்கிட்ட நான் போறேன்னா.
நான் வேண்டாம்னா சொன்னேன்.
அதனால என் கணவரை நான் தேடி செல்ல வேண்டும்.
ஆனகுந்தி நகரத்தை ஆளக்கூடிய ஆயந்தங்க சுபத்திரை அபயம் என்று சொல்லி கானகம் தேடி போக ஐவருக்கு நடுவிருந்த நாயகன் மதிகுலத்த அரசன் வில்லிக்கோர் விஜயன் சொல்லுக்கு நீ உஷாரா தான் இருக்க. ஆண்டியப்பன் சபைக்கு வர்ற விதம் காண்க.
எந்த ஆண்டியப்பன்டா?
அவர் பேர் என்ன?
ஹரிச்சந்திரன். காண்டியப்பன்டா. டேய், காண்டியப்பன் இல்ல, காண்டியப்பன்.
அர்ஜுன கிளம்போதான் அண்ட புகணமே கிட்டு நடுங்குமா. பாண்டவர்களே நடுபிறந்த நாயகன் அர்ஜுனன் சபை தர்பார் அவரால் மற்ற விஷயம் அறிக்கப்படலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.